விழுப்புரம் மாவட்டம் கோட்டங்குப்பம் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. அங்கு 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வாரம் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவி ஒருவர் மது குடித்துவிட்டு வகுப்புக்கு வந்துள்ளார். போதை தலைக்கேறிய மாணவிக்கு திடீரென தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அந்த மாணவி தன் நிலை மறந்து சக மாணவர்களையும் ஆசிரியையும் பார்த்து ஆவேசமாக திட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் மாணவியின் பெற்றோர் மற்றும் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி போலீசார் பள்ளிக்கு சென்ற மாணவியிடம் விசாரணை நடத்தினர். அப்போது அந்த பள்ளியில் படிக்கும் ஒரு மாணவரும் இந்த மாணவியும் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். சம்பவத்தன்று அந்த மாணவருக்கு பிறந்த நாள் என்பதால் சக மாணவர்களுடன் மது விருந்து கொடுத்துள்ளார். அந்த மாணவி அதை குடித்துவிட்டு வகுப்பறைக்கு வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பாக மாணவியின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். அதில் தனது மகளுக்கு மது வாங்கி கொடுத்த மாணவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.